சாமி, இந்த பிள்ளைக்கு ஒரு நல்ல வண்டி வாங்கணும் சாமி.
என்னத்தா? வண்டி ஒரு சுத்து சுத்து சின்ன வண்டி போதும், சைஸுக்கு தக்கன.
ம்.
நான் சொல்ற வண்டியை வாங்கடா.
என்னது?
ஆமா, புல்லட்டு வாங்கினேன்னா உன் வளத்துக்கு நிமித்து ஸ்டாண்டு போட முடியாது, காலில் விழுந்துரு பட்டக்கு படக்குன்னு உதஞ்சிக்கிட்டு கிடப்ப.
ஆமா சாமி.
எக்ஸல் வாங்கினா ஆயில் ஊத்தி பெட்ரோல் போடணும், தூன்னு ஓடுமுடா.
உண்மை சாமி.
சைக்கிள் வாங்கினா பக்கத்து வீட்டுக்காரன் பஞ்சர் ஆக்கிடுவேன்.
சரிங்க சாமி.
அதனால நான் பத்த மகளை நொங்கு வண்டி செஞ்சு தெரு தெருவா கவட்ட கம்பள ரிங்குன்னு
சாமி, நொங்குக்கு எங்க போறது? சாமி, நொங்குக்கு எங்க போறது?
சீசன் டைம் வெட்டிக்கலாம்.
அப்படியா?
அடுத்த வீல செராய்ச்சி எடுத்துக்க.
அத சொல்ல மாட்டேன்.
வாத்தா, குளிச்சியா? குளிச்சியான்னு கேட்டேன். அப்புறம் ஏன் கை வரல உனக்கு போட?
அடுத்தது
ஆமா சாமி, எங்க கேப்டனுக்கு நல்ல ஒரு வீடு கட்டணும்.
என்னத்தா? வீடு கட்டணுமா?
கிளப்பி விடுவேன்.
வீடு கட்டணுமா?
ஆமா, எங்க அக்காவுக்கு வீடு கட்டணும் சாமி.
நானா கொத்தனார் வேலையா பாக்குறேன்.
ரெண்டு வீடு, ரெண்டு மாடி வீடு கட்டணும்.
இதுக்கு நானா சொல்ல முடியாதுடா.
சரி, கேட்டு சொல்லுங்க.
இதுக்கு வந்து நான் அவன்கிட்ட உறுதி கேட்கணும்.
சரி கேளுங்க சாமி.
கேட்கவா? ஆறு இடையில பேசாதே, நான் உறுதி கேட்க போறேன் அவன்கிட்ட.
சரி சாமி, வாக்கு கேட்க போறீங்களா?
சரி சாமி.
கேளுங்க சாமி.
டேய்
டேய், சிலுக்குதே உடம்பு.
ஏப்பா
என்னடா
இருடி, முனியன்ட்ட பேசிக்கிட்டு இருக்கும், இடையில பேசாத.
இங்கேயா இருக்காரு? வந்து சரி,
நீங்களாம் பார்த்தா வரமாட்டேன். டேய்
என்னப்பா இது என்ன ஒரு மாதிரி
என்ன இந்த ஏறி ஏறானே
நீ தெருவில் தான் தெரிய போற.
வீடு கட்டணும் சாமி.
வீடு கட்டணுமா? நீ தெருவில் தூங்குறியா? ஏத்து பேசாதடி ஏழை மலை.
சாமி? உத்தரவு
சாமியே போடா வாடாங்குதே.
டேய் செருப்புட்டு அடிச்சு வரட்டுறா அவளை.
டேய் சரி சரி.
ஏப்பா அறியாத பிள்ளடா, தெரியாம உன் மேல கைய வச்சுட்டா.
ஆமாடா, வாடா சீக்கிரம்
நீ என் பேச்ச கேட்டு பாயாம இருக்க என்ன வரீங்க? இல்லைன்னா அவளை தூக்கி அடிச்சிருப்ப பிளாட் பார்த்து. சரிதா சொல்லிடுவாடா.
சாமி.
சொல்ற. அவன் இவ்வளவு நேரம் சொல்ல மாட்டேங்கிறேன்.
ஆத்தா நீ தச்சன் செய்யணும் வந்துடுவா வானந்தொண்ட. ஆமா இருத்தா
ஏய், அவனை என்கிட்ட பேச வை.
இருத்தா இருத்தா, நீ தச்சன் செய்யணும் கண்டிப்பா வந்துடுவா, உன்னிட்ட பேசுவியா.
என்ன பேச?
ஆத்தா உத்தரவு கொடுத்துட்டியா?
ஆஹா, சொல்லு.
அவன் சொன்னதை சொல்ல பார்த்தா உனக்கிட்ட. டேய் மாடி வீடு கட்டுனா கேரளாவுல போய் நாளை செய்வன தகடு வச்சுவோம், வீடு மடமடன்னு சரிஞ்சிருமுடா.
சரிங்க சாமி.
மண்ணு வீடு கட்டுனா மழை வேஞ்சு கரைஞ்சிரும்.
அப்புறம்
கூரை வீடு கட்டுனா கிருத்திர முடிச்ச போய் பிளாக்ல கட்டிங்க போட்டு தீய வச்சு விட்டுருவேன்.
அடியாத்தி என்ன செய்யறது?
அதனால நான் பத்த மழை கொட்டாம்பட்டி பிளாட்பாரத்திலேயே படுத்துக்கடா.